வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி மூன்றில் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு பையில் உள்ள ஒன்று முதல் ஆறு வரை எண்கள் குறிக்கப்பட்ட ஆறு பந்துகளிலிருந்து ஒரே நேரத்தில் இரண்டு பந்துகள் எடுப்பதற்கான கூறுவெளியை மர வரைபடம் மூலமாக குறிப்பிடுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. ஒரு பையிலிருந்து ஒன்று முதல் ஆறு வரை எண்கள் குறிக்கப்பட்ட ஆறு பந்துகளிலிருந்து ஒரே நேரத்தில் இரண்டு பந்துகள் எடுக்கப்படுவதாக கொடுக்கப்பட்டிருக்கு. பையில ஆறு பந்துகள் இருப்பதா முதல்ல கொடுத்துக்கிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறுன்னு ஆறு பந்துகள். ஒரே நேரத்தில் இரண்டு பந்துகள் எடுப்பதற்கான கூறுவெளியை கேட்டிருக்கிறாங்க. அப்போ முதல் பந்தை நம்ம எடுக்கிறோம். ஆறு பந்துகளில் முதல் பந்தை நம்ம எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு பந்து எடுத்துட்டோம். அடுத்து மீதம் எத்தனை பந்துகள் இருக்குன்னா ஐந்து பந்துகள் இருக்கும். முதல் பந்தை எடுத்துட்டோம் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய பந்துகளை எடுப்பதற்கு உண்டான நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, மீதி ஐந்து பந்துகள் இருக்கும். இந்த ஐந்து பந்துகள்ல இருந்து ஏதாவது ஒரு பந்தை நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து இரண்டாவது பந்தை ஒரு பையிலிருந்து முதல்ல எடுத்துடுறோம். இரண்டாவது பந்தை எடுத்துட்டோம் அப்படின்னா பையில் இருக்கக்கூடிய மற்ற பந்துகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒன்று, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. இரண்டாவது பந்து மட்டும் இருக்காது. அப்போ இரண்டு பந்துகள், இரண்டாவது பந்தை நம்ம எடுக்கிறதுக்கு உண்டான நிகழ்வு வாய்ப்புகள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஐந்து வாய்ப்புகள் இருக்கும். இதே போல மூன்றாவது பந்தை எடுக்கிறோம் அப்படின்னா இரண்டாவது பந்தை எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்னு பார்த்துட்டோம்னா ஐந்து வாய்ப்புகள் இருக்கும். மூன்றாவது பந்து மட்டும் இருக்காது. மீதம் இருக்கக்கூடிய பந்துகளானது ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஆறு. முதல் முறையா நான்காவது பந்தை எடுக்கிறோம் அப்படின்னா இரண்டாவது பந்தை எடுக்கிறப்ப நான்காவது பந்து மட்டும் பையில இருக்காது. மீதம் இருக்கக்கூடிய ஐந்து பந்துகள் என்னவா இருக்கும்? ஒன்று, இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு. இது போல ஐந்து மற்றும் ஆறாவது பந்துகளை எடுக்கிறோம் அப்படின்னா முதல்ல, அப்ப இரண்டாவது முறையா எடுக்கிறப்ப மீதம் ஐந்து வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏற்கனவே நம்ம எந்த பந்தை எடுத்திருந்தோமோ அந்த பந்தை விட்டுட்டு மீதம் இருக்கக்கூடிய ஐந்து பந்துகள்ல இருந்து ஏதாவது ஒரு பந்துகளை எடுப்போம். இப்ப இந்த நிகழ்ச்சி, இந்த மர வரைபடத்தை கூறுவெளியா நம்ம எடுத்து எழுதலாம். ஸோ கூறுவெளி மதிப்பானது பையில் இருக்கக்கூடிய எஸ், பையில் இருக்கக்கூடிய ஆறு பந்துகள்ல முதல் பந்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு முதல் பந்தை முதல்ல எடுக்கிறோம். அப்போ ஒன்றாவது பந்தை எடுக்கிற ஒரு முறை எடுக்கிறோம். இரண்டாவது பந்தை எடுப்பதற்கு ஐந்து வாய்ப்புகள் இருக்கு. என்னென்ன இந்த ஐந்து வாய்ப்புகள்னு பார்த்துட்டோம்னா ஒன்று கமா இரண்டு, ரெண்டாவது ஒன் முதல் பந்தையும் ரெண்டாவது பந்தையும் எடுக்கிறோம். முதல் பந்தையும் மூன்றாவது பந்தையும் எடுக்கிறோம். ஒன்று கமா நாலு முதல் மற்றும் நான்காவது பந்து, முதல் மற்றும் ஐந்தாவது பந்து, முதல் மற்றும் ஆறாவது பந்தை எடுக்கிறோம். ஐந்து வாய்ப்புகள் இருக்கு. இது போல இரண்டாவது பந்தை முதல்ல நம்ம எடுக்கிறப்ப இரண்டாவது பந்தை முதல் முறையாக எடுக்கிறோம். இரண்டாவது முறை எடுக்கிறதுக்கு ஐந்து வாய்ப்புகள். அந்த ஐந்து வாய்ப்புகள் என்னென்ன அப்படின்னா இரண்டு கமா ஒன்று, இரண்டு கமா இரண்டு, ரெண்டு கமா மூன்று, இரண்டு கமா நான்கு, இரண்டு கமா ஐந்து, இரண்டு கமா ஆறு.
முதல் பந்தா மூன்றாவது பந்தை எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப இரண்டாவது பந்தா எடுக்கக்கூடிய பந்துகளுக்கு ஐந்து வாய்ப்புகள். மூன்று கமா ஒன்று, மூன்று கமா இரண்டு, மூன்று கமா நான்கு, மூன்று கமா ஐந்து, மூன்று கமா ஆறு. நான்காவது பந்தை முதல் முறையாக எடுக்கிறோம். இரண்டாவது பந்தை எடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் நாலு கமா ஒன்று, நான்கு கமா இரண்டு, நான்கு கமா மூன்று, நான்கு கமா ஐந்து, நான்கு கமா ஆறு. ஐந்தாவது பந்தை முதல் பந்தாக எடுக்கிறோம். இப்போ இரண்டாவது பந்துக்குண்டான வாய்ப்புகள் ஐந்து கமா ஒன்று, ஐந்து கமா இரண்டு, ஐந்து கமா மூன்று, ஐந்து கமா நான்கு, ஐந்து கமா ஆறு. இதே போல் ஆறாவது பந்துக்குண்டான வாய்ப்புகள் ஆறு கமா ஒன்று, ஆறு கமா இரண்டு, ஆறு கமா மூன்று, ஆறு கமா நான்கு, ஆறு கமா ஐந்து. இப்போ ஆறு பந்துகளுக்குமே முதல் பந்தை, அதாவது முதல் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு அப்படின்னு ஆறு பந்துகள்லையும் முதல் பந்தாக எடுக்கிறோம் அப்படின்னா இரண்டாவது பந்தை எடுக்கிறதுக்கு ஒன்று ஒன்றுக்கும் ஐந்து வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மொத்தம் பார்த்துட்டோம் அப்படின்னா இதில் ஆறு பெருக்கல் அஞ்சு முப்பது கூறுவெளிகள் உண்டு. இதுவே தேவையான கூறுவெளி மதிப்பாகும். Thank you.